தமிழ்நாட்டில் மகளிரின் வங்கிக் கணக்கில் ஐந்தாயிரம் ரூபாய் செலுத்தி முதலமைச்சர் மகளிரை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியிருப்பதாக நாளேடுகள் பாராட்டு தெரிவித்துள்ளன. இது தொடர்பாக தினகரன் நாளேடு எழுதியுள்ள தலையங்கத்தில், பொங்கல் பரிசுத் தொகை கிடைத்த மகிழ்ச்சியிலிருந்து மீள்வதற்குள் இன்ப அதிர்ச்சியாக நேற்று காலை magalir urimai thogai பெறும் ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் பேருக்கு தலா ஐந்தாயிரம் ரூபாய் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதங்களுக்கு தலா ஆயிரம் ரூபாய் என்ற வகையில் மூன்றாயிரம் ரூபாய் உரிமை தொகையும், மே மாத கோடைக்கால சிறப்பு செலவுகளுக்காக இரண்டாயிரம் ரூபாய் என மொத்தம் ஐந்தாயிரத்தை பிரித்து வழங்கி தமிழ்நாட்டு மக்களை முதலமைச்சர் மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்தியதாக தினகரன் நாளேடு தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள பெண்களுக்கு நேற்று காலை குட் மார்னிங் என்பது உண்மையிலேயே சூப்பர் மார்னிங்காக அமைந்ததாக தினத்தந்தி நாளேடு தெரிவித்துள்ளது. மகளிரின் வங்கிக் கணக்கில் ஐந்தாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக செல்போன்களில் வந்த குறுஞ்செய்தியை கண்ட மகளிருக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்பட்டதாகவும் அது மகளிரின் மனங்களை குளிர்வித்தது என்பதில் சந்தேகமே இல்லை என்றும் தினத்தந்தி நாளேடு கூறியுள்ளது. இதற்கிடையே ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் மகளிரின் வங்கிக் கணக்கில் தலா ஐந்தாயிரம் ரூபாய் வரவு வைத்து தமிழ்நாடு அரசு மகளிருக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்திருப்பதாக தினமலர் நாளேடு தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் மகளிரின் வங்கிக் கணக்கில் ஐந்தாயிரம் ரூபாய் செலுத்தி முதலமைச்சர் மகளிரை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியிருப்பதாக நாளேடுகள் பாராட்டு தெரிவித்துள்ளன. இது தொடர்பாக தினகரன் நாளேடு எழுதியுள்ள தலையங்கத்தில், பொங்கல் பரிசுத் தொகை கிடைத்த மகிழ்ச்சியிலிருந்து மீள்வதற்குள் இன்ப அதிர்ச்சியாக நேற்று காலை magalir urimai thogai பெறும் ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் பேருக்கு தலா ஐந்தாயிரம் ரூபாய் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதங்களுக்கு தலா ஆயிரம் ரூபாய் என்ற வகையில் மூன்றாயிரம் ரூபாய் உரிமை தொகையும், மே மாத கோடைக்கால சிறப்பு செலவுகளுக்காக இரண்டாயிரம் ரூபாய் என மொத்தம் ஐந்தாயிரத்தை பிரித்து வழங்கி தமிழ்நாட்டு மக்களை முதலமைச்சர் மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்தியதாக தினகரன் நாளேடு தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள பெண்களுக்கு நேற்று காலை குட் மார்னிங் என்பது உண்மையிலேயே சூப்பர் மார்னிங்காக அமைந்ததாக தினத்தந்தி நாளேடு தெரிவித்துள்ளது. மகளிரின் வங்கிக் கணக்கில் ஐந்தாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக செல்போன்களில் வந்த குறுஞ்செய்தியை கண்ட மகளிருக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்பட்டதாகவும் அது மகளிரின் மனங்களை குளிர்வித்தது என்பதில் சந்தேகமே இல்லை என்றும் தினத்தந்தி நாளேடு கூறியுள்ளது. இதற்கிடையே ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் மகளிரின் வங்கிக் கணக்கில் தலா ஐந்தாயிரம் ரூபாய் வரவு வைத்து தமிழ்நாடு அரசு மகளிருக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்திருப்பதாக தினமலர் நாளேடு தெரிவித்துள்ளது.